ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடக்க போ டா டாடா ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் சீசனில் இன்றைக்கி நடக்க போகிற எலிமினேட்டர் போட்டி பற்றி அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் வந்து நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் மோதிக்க போகிறாங்க. இவங்க தான் வந்து புள்ளி பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்தை பிடித்தார்கள். ஸோ இவங்க வந்து எலிமினேட்டர் போட்டியில் மோதிக்க போகிறாங்க. இதில் ஜெயிக்கிறவங்க வந்து நேரடியாக எஸ்ஆர்ஹெச் அணியோடு வந்து மோதிக்க போகிறாங்க. அவங்க தான் வந்து ஃபஸ்ட் குவாலிஃபயரில் தோற்ற அணி. ஸோ அவங்க கூட மோதிக்க போகிறாங்க. அவங்களோட ஜெயிக்கிற அணி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகிற the big ஃபைனலில் வந்து மோதிக்க போகிறாங்க. அதில் ஜெயிக்கிறவங்க கப்படிக்க போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபார்மேட்டு. இந்த இந்த இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னமோ ரெண்டு டீமுக்குமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்குன்னு தோணுது. ஸோ இதை பற்றி நான் உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து டாஸ் வின் பண்ணி எஸ்ஆர்ஹெச் எடுத்த டிசிஷன் என்பது முக்கியமாக இருந்தது. ஏன்னா அவங்க ஃபீல்டிங் பண்ணி தான் வின் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து டாஸ் வின் பண்ணக்கூடிய டீம் வந்து சரியான டிசிஷன் எடுத்தால் மட்டுமே வெற்றி என்பது கைவசமாகும்னு நினைக்கிறேன். இது பற்றி நான் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுமே நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.